ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன உண்மை கதை. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு நாள் எங்கள் அப்பா எங்கள் எல்லாத்தையும் திருமோகூர் காளமேக பெருமாள் கோயிலுக்கு கூட்டி போனார். கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு அடிவீதியை சுற்றி முடிச்சுட்டு கோயிலில் ஒரு இடத்துல நாங்கள் எல்லாரும் சாப்பிட உக்காந்தோம். சாப்பிட்றதுக்கு முன்னாடி தண்ணி வேணும்னு சொல்லி கோயில் முன்னாடி இருக்கும் கிணத்துல தண்ணி எடுக்க எங்கள் அப்பா கிளம்புனாரு. நான் சும்மா இல்லாமல் நானும் உங்கள் கூட வரேன்ப்பான்னு சொல்லி எங்கள் அப்பாவோட கிணத்தடிக்கு போனேன். கிணத்தடியில் எங்கள் அப்பா தண்ணி இறைச்சிக்கிட்டே இருக்கும்போது நான் வந்து எட்டி பார்த்தேன். அப்போ திடீரென ரெண்டு தலை இல்லாத முண்டங்கள் உள்ளே இருந்து கிளம்பி வந்து என்னை வா வான்னு சொல்லி கூப்பிட்டுச்சுங்க. நான் பயந்து அழ ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் அப்பா வந்து கேட்டதுக்கே எனக்கு என்னன்னு சொல்ல தெரியலை. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா வந்து என்னை தோளில் தூக்கி போட்டுக்கிட்டு கிளம்பிட்டாரு. அப்போவும் அந்த முண்டங்க பின்னாடியே வந்து என்னை வாவான்னு சொல்லி கூப்பிட்டுச்சுங்க. எங்கள் அப்பா கோயில் வாசலில் காலடி எடுத்து வச்சதும் கோயில் உள்ளே இருந்து வெள்ளை யானையில் பெருமாள் வந்து அந்த ரெண்டு முண்டங்கள் மீது அம்பு விட்டார். அப்புறம் அந்த ரெண்டு முண்டங்களும் காணாமல் போச்சு. அந்த வெள்ளை யானை என் கழுத்தில் ஒரு தாயத்து கயிறு போட்டுச்சு. உடனே நான் சிரிக்க ஆரம்பிச்சிட்டேன். என் கண்களில் முண்டங்களும் தெரிந்தது, தெய்வமும் தெரிந்தது. முண்டங்கள் அப்படியே என் ஞாபகத்தில் இருக்கின்றன. ஆனால் பெருமாளின் முகம் எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் பெருமாள் நல்ல அலங்காரத்தில் கிரீடம் சூடி வந்து இருந்தார் என்று மட்டும் ஞாபகம் இருக்கிறது.